வணக்கம் அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம எந்த எண்ணை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, எண் கணிதத்தில் எண் முப்பத்தி மூன்று அதனோட பொது பலன்களையும் சிறப்பு பண்புகளையும் தொடர்ச்சி அந்த விழுத்தில் பார்க்கலாம் வாங்க. இந்த எண் எண் கணித சாஸ்திரத்தில் வந்து பூர்ண மகாலட்சுமியோட அருள் பெற்ற ஒரு எண்ணாக சொல்லப்படுது. இது இந்த எண்ணில் பெயர் அமைஞ்சிருக்கிறவங்களுக்கு வந்து பொன், பொருள், பூமி, பதவி, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே ஒருங்க வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பாக இது காணப்படுது. முப்பத்தி மூன்றுன்னு சொல்லும்போது அது வந்து கடகத்தில் முப்பத்தி மூன்றுன்னு சொல்லும்போது அந்த எண்ணானது எந்த இடத்துக்கு வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, முப்பத்தி மூணு கடகத்தில் சுக்கிரன் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை காட்டுது. மூன்றுன்ற குருவும் அகெயின் மூன்றுன்ற ஒரு குருவும் சேர்ந்து ஆறுன்ற ஒரு சுக்கிரனை வந்து குறிக்கக்கூடியது. கடகத்தில் குருவானது உச்சம். அந்த மூன்று என்ற எண்ணுக்கு வந்து கடகத்தில் வந்து குருவுக்கு வந்து கடகத்தில் உச்சமானது. ஸோ அப்போ அது உச்சமாக அந்த இடத்துல நின்று அது வந்து எங்கே பார்க்குது அப்படின்னு பார்க்கும்போது, அது பார்வை பலனாக பார்க்கும்போது ஆக்சுவலாக அஞ்சு ஏழு ஒம்பது ஆகிய பார்வை மூலிமா அது பார்க்கப்படுது. அப்போ மூன்று அகெயின் இன்னொரு மூன்று சேர்ந்து ஆறுன்ற ஒரு சுக்கிரனாக அமையப்பெற்று பலனை கொடுக்கக்கூடியது. இது வந்து சிறந்த எண்களாக சொல்லப்படுது. இது ஒரு அன்புமயமான எண்ணாகவும் ஸ்பிரிச்சுவலாக இருக்க ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டுக்கும் இது உதவக்கூடிய ஒரு எண்ணு. எல்லாரையும் ஒரு கைண்ட்னஸாக ஒரு அன்பாக ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு எண்ணாகவே சொல்லப்படுது. முப்பத்தி மூன்று, முந்நூற்றி முப்பத்தி மூன்று இதெல்லாம் வந்து ஏஞ்சல் நம்பர்னு சொல்லப்படுது. முப்பத்தி மூன்று, முந்நூற்றி முப்பத்தி மூன்று இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜியாக சொல்லப்படுது. மோரோவர் இவங்களும் வந்து அன்புமயமாக இருப்பாங்க. இவங்களோட மனசு வந்து ஒரு திறந்த நிலையில் இருக்கும்போது திறந்த மனதுடன் பழகுறதுனால யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங்ஸும் இவங்களுக்கு, பிரபஞ்சத்தினோட ஒரு ஆசீர்வாதமும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எண்ணானது இருபத்தி மூன்று மற்றும் ஐம்பத்தி ஒம்பது ஆகிய இரண்டு எண்களை விட வந்து உயர்வாக சொல்லப்படுது. ச சகல சம்பத்துகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணாக, ஒரு மகாலட்சுமியினோட பூர்ண அருள் பெற்ற ஒரு எண்ணாகவே சொல்லப்படுது. இது பெயர் அமைக்கப்படும் போது மூன்று ப்ளஸ் முப்பது அப்படின்னு அமைஞ்சால் நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி ஆறு ப்ளஸ் இருபத்தி ஏழு, ஆறு வந்து இனிஷியல் ஆகும், இருபத்தி ஏழுன்றது வந்து பெயரெண்ண அமையும் போதும் அதுவும் வந்து ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். இது பெரிய மனிதர்களோட ஒரு தொடர்பை ஏற்படுத்தும். அது மூலிமா செல்வாக்கானது வந்து உயர ஆரம்பிக்கும். மோரோவர் இது இந்த பெயரில் அமைஞ்சால் தொழிலானது ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்கும் அப்படின்றாங்க. தொழில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருக்கும். தொழில் அமையும் இந்த பெயரில் பெயரில் வந்து பெயர் அமைச்சா அதுக்கு காரணம் என்னன்றதை வந்து நம்ம பிற்பகுதியில் வந்து சொல்கிறேன். இந்த மூன்று ப்ளஸ் மூன்று முப்பத்தி மூன்று ஆறு என்ன வரையிறது வ வரக்கூடியதுனால இது சுக்கிரனோட அமைப்பு ஏற்படுறதுனால அவங்கள சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். எப்பவுமே ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலை காணப்படும். தன்னை சுற்றி இருக்கவங்கள ஒரு சந்தோ சந்தோஷமான ஒரு மனநிலையில் வச்சுருப்பாங்க. அவங்க அருகாமையில் இருக்கும்போதே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை நம்மளால் உணர முடியும். ஒரு பொதுவாக ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அந்த மாதிரி ஒரு எண்ணம் அது சொல்லப்படுது.
இதோட கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா helping others, creativity, promotes personal growth, guidance எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணாகவே இது சொல்லப்படுது. ஓகே, இந்த எண் ஏன் இவ்வளோ சிறப்பு மிக்கது அப்படின்றதுக்கு ஜோதிட அடிப்படையான சில காரணங்களை சொல்கிறேன். இப்போ மூணுன்றது வந்து குரு, அது இந்த முப்பத்தி மூன்று எந்த இடத்துல வரும் அப்படின்னு பார்த்தோன்னா கடகத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிற மாதிரி முப்பத்தி மூணுன்றது அந்த இடத்துல தான் வந்து விழும். மூன்று அப்படின்ற அந்த குருவோட எண்ணம் வந்து அந்த இடத்துல உச்சம் அடையுது. உச்சமான ஒரு எண் மூன்று அந்த இடத்துல இருக்கும்போது உச்சம். அதே மாதிரி இன்னொரு மூணுன்ற போது அந்த இடத்துல உச்சம். மூன்று ப்ளஸ் மூன்று ஆறாக வந்து அமையுது. ஸோ அது ரெண்டும் பார்வை வளன் மூலிமா ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குது. மோரோவர் இந்த முப்பத்தி மூன்றுன்ற இந்த எண்ணின் சூட்சம் எண் முப்பத்தி மூன்று பெயரெண்ணா அமையுது. இந்த பெயரெண்ணுக்கு ஒரு சூட்சம் எண்ணா இருக்குது, பெயரெண்ணுக்கு ஒரு சூட்சம் எண் இருக்குது. அந்த எண் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா முப்பத்தி ஆறு. அதாவது கடகத்தில் செவ்வாய் வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, கடகத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கடகத்தில் செவ்வாயானது நீச்சம், அந்த இடத்துல நீச்சம் அடையுதுங்களா? அந்த இடத்துல நீச்சமான அந்த இடத்துல குருவானது உச்சம் அடைகிறாரு. ஸோ அப்போது அப்போ நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து இது கொடுக்குது. அதனால தான் இது வந்து மிக சிறந்த ஒரு எண்ணம். நான் ஆல்ரெடி நம்ம நாற்பத்தி ஆறில் ஒன்று சொல்லியிருக்கோம், நீச்சபங்க ராஜயோகம் உடைய ஒரு எண் அப்படின்னு. அதே மாதிரி முப்பத்தி மூன்றும் நீச்சபங்க ராஜயோகம் உடைய ஒரு எண். கண்டிப்பாக தொழில் அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வாய் அந்த நாலு இடத்துல கடகத்தில் இருக்கும்போது அதோட பார்வை பலன் தான் பார்வையாக பத்தை பார்க்குறாரு, பதினொன்றை பார்க்குறாரு. ஸோ பத்தை பார்க்குறதுனால உறுதியாக அவங்களுக்கு வந்து தொழிலானது வேலையே அமையப்படலை அப்படின்றவங்களை கூட இந்த முப்பத்தி மூணில் வந்து பெயர் அமைக்கும் போது அவங்களுக்கு ஓரளவு ஸ்திரத்தன்மையோட வேலையானது ஒரு ஸ்திரத்தன்மையோட அமையும். சரி, இது பெயரெண் வேறு மாதிரி இருக்குது, பிரமிட் நம்பர் மட்டும் முப்பத்தி மூணு, அது இன்னும் நல்ல சிறப்பு. பெயரெண் வேறு இருக்குது, பிரமிட் நம்பர் முப்பத்தி மூணில் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னா அது இன்னும் ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியது. ஓகேங்களா? சரி, இந்த எண்ணோட ஒரு நெகட்டிவ்னஸ்ஸு என்னன்றதை சொல்லிடுறேன். இந்த எண் வந்து பெயர் அமையணும்னா ஒரு பூர்வ புண்ணியமானது ஒரு ஓரளவு நல்ல பூர்வ புண்ணியத்தோடு இருக்கணும். செவ்வாய் அவங்களோட ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து ஓரளவு பலமாக இருக்கணும். ஒரு லக்னம் வந்து மேஷமாக காணப்பட்டதுன்னா, செவ்வாய் சார்ந்த ஒரு லக்னமாக காணப்பட்டதுன்னா அது ஒரு நல்லா இருக்கும். அப்புறம் வேற என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த எண் வந்து நாலு நாலுன்றது வந்து வயிறு வயிறுல வயிறை குடி நாலாம் காலபுருஷத்துக்கு வந்து நாலாவது வீடுன்றது வந்து என்ன அப்படின்னா வயிற்று வயிறு மற்றும் குடல் சார்ந்த அமைப்புகளை சொல்லக்கூடியது. ஸோ அப்போ அந்த இடத்துல செவ்வாய் நீச்சம் அடையிறதுன்றதுனால குடல் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும் இது இந்த எண். இது ஜாதகத்தை அலசி சுக்கிரன் நல்ல நிலையில இருக்கணும், செவ்வாய் நல்ல நிலையில இருந்து இந்த எண்ணில் பெயர் அமைச்சோன்னா நல்லபடி இருக்கும். இது ஒரு சுகபோகமான ஒரு எண்ணாகவும் சகல பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணாக சொல்லப்படுது. ஓகே, இது முப்பத்தி மூணுன்றது வந்து ஒரு மாஸ்டர் எண். நாற்பத்தி ஒன்று, முப்பத்தி மூணு, நாற்பத்தி ஆறு இதெல்லாம் வந்து ஒரு மாஸ்டர் எண். ஸோ அந்த வகை அந்த வகையில் வந்து இப்போ நம்ம முப்பத்தி மூணை பார்த்தோம், அதோட சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். வேறொரு பதிவில் மற்றும் ஒரு தலைப்பில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜயகுமார். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.